இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த லொக்கேஷன்லேருந்து எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு கிலோமீட்டர். எத்தனை ஹவர்ஸ்க்குள்ளே போகலான்னு இதில் போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி பதினாலு மினிட்ஸில் போகலாம். டைம் ஒன்றரையானனால வெயில் நல்லா பொழக்குதுங்க. எப்படா சாப்பிட போவோன்னு இருக்கு. ம் கைஸ், இப்போ பெட்ரோல் ஃபுல் டேங்க் அடிச்சோம். எவ்வளோ வந்துச்சு பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தான் ஃபுல்லாக இருக்குது. அப்படியே நாங்கள் சேலம் பைபாஸில் போயிட்டுருக்கோம். நெக்ஸ்ட்டு
தேர்டு டோல்கேட் வந்திருக்கோம். இது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்ல இருந்து சேலம் போற வழியில இருக்கிற ஒரு பெரிய ஒரு டோல்கேட்டுக்கு தான் இப்போ வந்திருக்கோம்.
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நானூறு நானூறு கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். எத்தனை மணிக்கு வந்தோம் பார்த்தீங்கன்னா நாலு ஐம்பதுக்கு இந்த இடத்துக்கு வந்தோம். இங்கே வந்து எண்பதுல போகலாமாமா, நம்ம வண்டி இப்போ அறுபதுல போயிட்டு இருக்கு. அவங்களே போர்டு வச்சிருக்காங்க. ஆனால் ரோடு பார்த்தீங்களா குண்டும் குழியுமா வச்சிருக்காங்க. டோலுக்கு முன்னாடி வர ரோடெல்லாம் அந்த அளவுக்கு சரியில்லைங்க, குண்டும் குழியுமா தான் இருக்குது.
பைக்ல போற டிராஃபிக் இல்லை கைஸ். லாஸ்ட் அந்த சென்னையோட லாஸ்ட் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் மட்டும் டிராஃபிக்ஸ் வந்து டிராஃபிக் வந்து பயங்கரமா இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இந்த வண்டியில தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இந்த ஆக்டிவா சிக்ஸ் ஜில தான். இது வந்து வாட்டருக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு.
கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொடிசியா கிரவுண்டுக்கு முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கோம். கரெக்டாக இப்போ இந்த இடத்துலேருந்து இந்த லொக்கேஷன்லேருந்து எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு கிலோமீட்டர். எத்தனை ஹவர்ஸ்க்குள்ளே போகலான்னு இதில் போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி பதினாலு மினிட்ஸில் போகலாம், ஏழு ஹவர்ஸ் பதினாலு மினிட்ஸில் போகலான்னு போட்டிருக்கு. நம்ம ஆக்டிவா வச்சிருக்கனால five hundred five hundred kilometre connect பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு நூறு கிலோமீட்டருக்கும் வண்டியை நாங்கள் நிறுத்திடுவோம். அப்போ தான் நாங்கள் வண்டியில் சேஃபாக போக முடியும், வண்டியும் சேஃபாக இருக்கும். அப்புறம் சென்னை போகிறதுக்கு மூணு ரூட் இருக்குது பாருங்க. ஆ சேலம், வேலூர், திருச்சி மூணு ரூட் இருக்கு. நாங்கள் சேலம் ரூட்ல தான் போக போகிறோம். எங்கள் கணக்குப்படி இதில் கணக்குப்படி எத்தனை மணிக்கு போட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஓ கிளாக் போவோம்னு போட்டிருக்கு. ஆனால் எங்கள் கணக்கு த்ரீ ஓ கிளாக் தானே, எங்கள் கணக்குப்படி ஒரு செவன் இல்லை நைன் கூட ஆகலாம். நாங்கள் பொறுமையாக போக போகிறோம். ஏன்னா சேஃபாக லாங் டிரைவ்னால சேஃபாக போகணும், வண்டியும் சேஃபாக போகணும், நாங்களும் சேஃபாக போகணும். வாங்க நம்ம சேஃபாக ட்ராவலை கண்டி. கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா அவினாசியோட ஃபர்ஸ்ட் டோல் கேட்டு. நம்ம ட்ராவல் நம்ம ட்ராவல் பண்ணுறதுல ஃபர்ஸ்ட் டோல் கேட்டு ரீச் ஆகிட்டோம். இப்போ அதை கிராஸ் பண்ண போகிறோம். நீ நம்ம வண்டியை வந்து ஈரோட்டில் தான் நம்ம நிறுத்துவோம். வண்டிக்கு ரெஸ்ட்டு, நமக்கு ஒரு ரெஸ்ட்டு மாதிரி. இதே ஒரு கியர் வண்டினா அந்தளவுக்கு ரெஸ்ட் கொடுக்க தேவையில்லை. எங்களுக்கு கூட ரெஸ்ட் தேவையில்லை, ஆனால் வண்டிக்கு கண்டிப்பாக ரெஸ்ட்டு வேணுங்க. ஏன்னா ஆக்டிவானால அந்த பெல்ட் ஏதாவது ஆயிரும் ஹீட் ஆயிருச்சுன்னா ரொம்ப. அதனால் நாங்கள் பார்த்து ஃபா சேஃப்டியாக தான் போவோம். அதுவும் ஸ்லோவாக தான் போக போகிறோம்.
ஹைவேஸில் வந்து ஓரளவுக்கு ஸ்பீடு லிமிட்டில் போவோம். ஈரோட்டில் போய் வீடியோ கண்டினியூ பண்ணலாம் கைஸ்.
கைஸ், கோயம்புத்தூர்லேருந்து கரெக்டாக ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து ட்ராவல் பண்ணது வந்து ஏழு ஐம்பது கிளம்புனோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டரை ஒன்பதரை மணி ஆச்சு. ஸோ ஒன்றரை மணி நேரத்தில் வந்து நாங்கள் இப்போ ரீச் பண்ணிட்டோம். அதாவது ஒன்றரை மணி நேரத்தில் வந்து நாங்கள் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வந்து ரீச் பண்ணிட்டோம். இப்போ வந்து நாங்கள் சாப்பிட வந்திருக்கோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து இதுவரையும் நான் ஓட்டினேன், அடுத்து வந்து பாசிட்டு ஓட்டுவோம். ஸோ பார்க்கலாம், கண்டினியூ பண்ணுறேன்.
கைஸ் இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சாச்சு. வண்டி எவ்வளோ நேரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்துருக்கோம் வண்டிக்கு எங்களுக்கும். இப்போ நாங்கள் ரைடை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் ஒரு நூறு கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்து இன்னும் இரநூறு கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணி தான் அடுத்த ஸ்டாப்பில் நிற்போம். வாங்க ரைடை ஸ்டார்ட் பண்ணலாம்.
கைஸ் நம்ம கைஸ் நம்ம டிராவலோட தேர்டு டோல்கேட் வந்திருக்கோம். இது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து சேலம் போகிற வழியில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு டோல்கேட்டுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். இங்கே இப்போ வந்து டைம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து நாற்பத்தி அஞ்சு ஆச்சு எக்ஸாக்ட்லி. ஸோ அடுத்த டோல்கேட்டில் மீட் பண்ணுவோம் கைஸ். செகண்ட் பெட்ரோல் பங்கா? Second petrol bunk guys.
Second petrol bunk first petrol பங்க்கில் நானூறுரூவாய்க்கு அடித்தோம். இப்போ எவ்வளோ ஆகுதுன்னு தெரியல.
ம்
கைஸ் இப்போ பெட்ரோல் ஃபுல் டேங்க் தான் அடித்தோம். எவ்வளோ வந்துச்சு பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தான் ஃபுல்லாக இருக்குது. அப்படியே நாங்கள் சேலம் பைபாஸில் போயிட்டுருக்கோம். நெக்ஸ்ட்டு நிறுத்துகிற இடத்துல இன்னும் ஒரு ஐம்பது கிலோமீட்டரில் வண்டியை ட்ராப் பண்ணுவோம். அப்போ உங்களுக்கு சொல்கிறோம்.
கைஸ், நம்ம டிராவலோட ஃபோர்த் டோல்கேட் வந்து ரீச் பண்ணிட்டோம். இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் சேலமோட எண்டில் தான் இருக்கு. ஸோ நாங்கள் டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டரும் கூட இன்னைக்கு கிராஸ் ஆகிட்டு இல்லை. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபோர்த் டோல்கேட் நாங்கள் ரீச் பண்ணிட்டோம். ஸோ வாங்க கைஸ், கண்டினியூஸாக பார்க்கலாம். இன்னும் கைஸ் நாங்கள் இன்னும் டீ பிரேக்கே நாங்கள் விடலை. இப்போ தான் லஞ்ச் சாரி இப்போ தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டனால நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். டீ பிரேக்குக்கு நிறுத்துவோம். இன்னும் பாசித்தோட கோட்டா வந்து இன்னி வெறும் டுவெண்ட்டி கிலோமீட்டர் தான் இருக்குது. டுவெண்ட்டி கிலோமீட்டருக்கு அப்புறம் நாங்கள் மறுபடியும் நாங்கள் ஸ்டாப் பண்ணுவோம். ஒரு நல்ல பிளேஸில் ஸ்டாப் பண்ணி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து நாங்கள் மெயின்டெனன்ஸ் பிரேக் வந்து விடுவோம்.
கைஸ் இப்போ வந்து நம்ம இரநூறு கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னது வாழப்பாடியா? இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாழப்பாடிங்கிற லொக்கேஷன் இருக்கும். இங்கேருந்து சென்னை எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு கிலோமீட்டர் இருக்குது. இன்னும் முந்நூறு கிலோமீட்டர் நம்ம கம் கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ கொஞ்ச நேரம் வண்டியை ரெஸ்ட்டு போட்டு நாங்களும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு அரை மணி நேரம் கழித்து க மறுபடியும் ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். எத்தனை மணிக்கு இந்த இடத்துக்கு வந்தோம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அஞ்சு. இப்போ டைம் எவ்வளோ?
வந்து பன்னெண்டு இருபது.
இப்போ பன்னெண்டு இருபது ஆயிடுச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் நாங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கிளம்ப ஆரம்பிச்சிருவோம். அப்படியே கண்டினியூ பண்ணலாம் video.
Guys, five twenty kilometre Chennai ரைடில் வந்து நாங்கள் இப்போ வந்து டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த வண்டியில் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இந்த ஆக்டிவா சிக்ஸ் ஜியில் தான். இது வந்து ஓட்டுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது வந்து பை இது வந்து அந்த அளவுக்கு அவன் ஓனர் வந்து வச்சுருக்கான் பைக்கை. ஸோ டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஓட்டினதில் வந்து எவ்வளோடா கஷ்டமாக இருந்துச்சு உனக்கு? எதாவது கஷ்டமாக இருந்துச்சா?
சுத்தமாக இல்லை கைஸ். ஆனால் இங்கே வருங்க கைஸ், ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இப்போது ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா நூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண போகிறோம்னு சொல்லி அதை நினச்சி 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 போனால் நூறு கிலோமீட்டர் கஷ்டமாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து ஐநூற்றி இருபது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறோம். அதில் வந்து இந்த இரநூறு கிலோமீட்டர் போனதே தெரில கைஸ். அதான் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, பெருசாக நினைங்க, பெருசாக ஆசைப்பட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து சின்ன விஷயமெல்லாம் கிடச்சிரும்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து ப்ரூவ் ஆயிருக்கு. அண்ட் கைஸ் நீங்கள் அண்ட் கைஸ் நீங்கள் லாங் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக க்ளவுஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எப்படின்னு தெரில, செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கைஸ். இது இந்த க்ளவுஸ் வந்து சுத்தமாக எனக்கு வண்டி ஓட்டினாலே ரொம்ப ரொம்ப கஷ்டமானது கை வலி தான். இந்த க்ளவுஸ் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு வண்டி ஓட்டினதே தெரில. ஸோ க்ளவுஸ் வாங்கி வச்சுக்கோங்க, ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும். ஸோ வாங்க கைஸ், நம்ம ரைட்டை ஸ்டார்ட் பண்ணலாம்.
கள்ளக்குறிச்சியோட டோல், கள்ளக்குறிச்சியில் உள்ள டோலுக்கு வந்திருக்கோம். நம்ம இப்போ எத்தனை டோல் தாண்டுறோம் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது டோல். இப்போ நம்ம எத்தனை கிலோமீட்டர் வந்திருப்போம் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி முப்பது கிலோமீட்டர் நம்ம கிராஸ் பண்ணியிருப்போம் இந்த டோலோட. அடுத்து நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா லஞ்ச் பிரேக் தான் விட போகிறோம். இந்த முந்நூறு கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணக்கப்புறம் வண்டியை நிறுத்திட்டு அரை மணி நேரங்கிறது ஒரு ஒரு மணி நேரம் நாங்கள் லஞ்ச் பிரேக் எடுப்போம். நார்மலாக இருக்கு. பார்த்தீங்கன்னா பஸ்காரரு ஆரன்லேயே மியூசிக் வாசிட்டு இருக்காரு. யாருமே இல்லாத ரோடுக்கு எதுக்கு மியூசிக் வாசிக்கிறாருன்னு தெரியல. இப்போ நம்ம எங்க ரீச் ஆயிருக்கோம் பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டையில உள்ள டோல்கேட்டுக்கு தான் வந்திருக்கோம். இது நம்ம வந்து ஆறாவது டோல்கேட்டை கிராஸ் பண்றோம். இப்போ டைம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டா டைம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி ஆகுது. இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ள நாங்கள் அந்த முந்நூறு கிலோமீட்டரை கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்து ரெஸ்ட்டுக்கு போயிடுவோம்னு நினைக்கிறேன். வர வழியில பாருங்க மலையில இருக்கு, நேச்சுரலாகவும் இருக்கு. என்ன வெயில் மட்டும் கொடுத்தது. ஒரு ஒன்றரை டைம் ஒன்றரையானனால வெயில் நல்லா பொழக்குதுங்க. எப்படா சாப்பிட போவோம்னு இருக்கு. அப்படியே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு எவ்வளோ பெரிய மலையா இருக்கு பாருங்க. இரநூறு கிலோமீட்டர் போற வரைக்கும் அந்த அளவுக்கு டயர்டு தெரியல. அப்படியே ஒரு நூறு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா ஆக ஆக டயர்டு அதிகமாயிட்டே இருக்குது. இது கொஞ்சம் ரெஸ்ட்டை போட்டாதான் நல்லா இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை எண்டில் உள்ள டோல்கேட்டு. நம்ம வந்து இப்போ ஏழாவது டோல்கேட்டை கிராஸ் பண்ணுறோம். டைம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பத்தாயிடுச்சுங்க. இன்னும் டூ கிலோமீட்டர்ஸில் நாங்கள் அந்த த்ரீ ஹண்ட்ரடு கிலோமீட்டர்ஸை கம்ப்ளீட் பண்ணிடுவோம். போகிற வழியில் ஏதாவது ஒரு சாப்பாடு கடையோ இதுதான் அங்கே நிறுத்தி சாப்பிட்டு அப்படியே கொஞ்ச நேரம், அரை மணி நேரங்கிறது ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுப்போம். ஏன்னா வண்டி வந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர் ஓடிடுச்சு, ஹீட்டாகவும் இருக்குது. அதனால் வண்டிக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக அதை பண்ண போகிறோம். போகிற வழியில் கடை இருந்துச்சுன்னா ஸ்டாப் பண்ணிவிட்டு விளாக் அப்படியே கண்டினியூ பண்ணலாம் கைஸ். நீ என்ன சொல்ல,
ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கான் பாசித். மைக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கான் கைஸ். என்னமோ பெருசாக பேச போறான்னு நினைக்கிறேன்.
கருத்து ஊசி போட மாட்டேன், குழப்பம்.
இது எவ்வளோ? முந்நூறு கிலோமீட்டரா?
முந்நூறு கிலோமீட்டர் முடிஞ்சாச்சு
இருங்க கைஸ், மைக் போட்டு பேசுகிறேன்.
கைஸ். இப்போ நாங்கள் அந்த ஹோட்டலில் சாப்பிட்டுட்டோம். எங்களுக்கு எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு மொத்தமாக இரநூத்தி தொண்ணூறுரூவா ஆச்சு. நாங்கள் ரெஸ்ட்டு வந்து ஒரு ஒரு மணி நேரம் எடுத்துருப்போமா, ஒரு மணி நேரம் எடுத்துட்டோம். இப்போ டைம் கரெக்டாக எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு பதினஞ்சாக போகுது. மூணு பத்தாவது, அந்த அஞ்சு நிமிஷம் இப்போ பேசுறதை கனெக்ட் பண்ணி மூணு பதினஞ்சாக போகுது. நாங்கள் எப்படியும் ஒரு முந்நூறு கிலோமீட்ரு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் தான். எனக்கு தெரிஞ்சு நாங்கள் ஒரு ஏழு மணிக்குள்ளே போயிடுவோம் நான் நினைக்கிறேன், என்னோட கெஸ் படி. சஃபீர், நீ என்ன நினைக்கிற?
எனக்கு வந்து ஒரு eight thirty eight thirty nine கூட ஆகலாம். ஏன்னா சென்னையோட டிராஃபிக் பற்றி நல்லா தெரியும்.
ஆ இல்லை, நான் சென்னை கிட்ட ரீச் ஆக சொன்னேன். ரூமுக்கு போகிறதுக்கு டைம் ஆகும். சென்னை ரீச் ஆகிறதுக்கு ஒரு செவன் ஓ கிளாக்னு நான் நினைக்கிறேன். பட் எப்படி இருந்தாலும் இன்னொரு ஸ்டாப். இப்போ வந்து நான் ரைட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் சஃபீர் தான் லாஸ்ட் இதை கம்ப்ளீட் பண்ண போகிறாரு. மே அந்த லாஸ்ட்டு ஆ
டிராஃபிக்ல என் கையில் கொடுக்க போறியாடா? டிராஃபிக்ல என் கையில் கொடுக்க போறியா?
இல்லை லாஸ்ட்டு டூ ஃபைவ் ஹண்ட்ரட் ரா.
ஆமாம் ஆமாம், ரைட் ரைட்.
அதுக்கப்புறம் மறுபடியும் நான் தான் டிராஃபிக்கில் ஓட்டணும். ஆக மொத்தத்தில் நீங்கள் கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பெட்ரோல் அடிச்சிருக்கோம். பெட்ரோல் எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முந்நூறுரூவா இருக்குது.
ஃபஸ்ட்டு எவ்வளோ? ஃபோர் ஹண்ட்ரடு,
ஃபஸ்ட்டு ஒரு four hundred, second second ஒரு த்ரீ ஃபிஃப்டி, இப்போ ஒரு Three hundred, மொத்தம் ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஆச்சு.
three fifty, four three hundred. ஆ ஆ ஆயிரத்தி ஐம்பதா? நாலு மூணு ஏழு. ஆ ஓகே ஓகே.
கணக்கு இல்லை புலி இல்லைங்க, ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஆச்சு. இப்போவே பெட்ரோலுக்கு ஆயிரத்தி ஐநூறு. எப்படி அடுத்த ரவுண்டு அடிக்க வேண்டியதாக இருக்கும். என் என்னோட கணக்குப்படி இங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு போகிறதுக்கு எப்படி ஆயிரத்தி அறநூறுவா ஆகும், இல்லை ஆயிரத்தி முந்நூறுவா அறநூறுவா ஆகும், ஆயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே ஆகும்னு நினைக்கிறேன்.
ஆய ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகும்.
பார்க்கலாம், அது லாஸ்ட்டில் தான் எங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு கணிப்பில் சொல்கிறோம். சரி வா. அப்புறம் ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி க்ளவுஸ் போட்டுக்குங்க. எங்களுக்கு வந்து கையில் வந்து எந்த ப்ராப்ளமே ஆகலை, எங்கள் கையெல்லாம் வலிக்கவே இல்லை. ஆக்சிலேட்டர் முறுக்குறது, பிரேக்கை பிடிக்கிறது எந்த இதுவும் தெரியல. அதே மாதிரி எதுக்கு இது போட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா கை ஃபுல்லாக டேன் ஆயிரும். சென்னை வரைக்கும் போகும்போது ஃபுல்லாக வெயில் அடித்து கையெல்லாம் டேன் ஆயிரும். ஒன்று சஃபீர் மாதிரி ரைடிங் ஜாக்கெட் போட்டுங்க, இல்லாட்டி என்னை மாதிரி நான் கொண்டு வரல, அதனால இந்த முன்ன முன்னாடியே பிளான் பண்ணி இதை எடுத்து வச்சுட்டேன். வாங்க அப்படியே ட்ராவலை க கண்டினியூ பண்ணலாம்.
கைஸ், நம்ம டிராவலோட நைன்த்து சுங்கச்சாவடியில தான் இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் திண்டிவனத்தில் இருக்கோம். இன்னி வந்து சென்னைக்கு வந்து hundred and four kilometres to go. So இதுதான் லாஸ்ட்டு சுங்கச்சாவடின்னு நினைக்கிறேன். மேபி ஒன்று இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க நம்ம ட்ராவலை கண்டினியூ பண்ணலாம்.
அப்படியே பேசு. காய்ஸ், இங்க வந்து எண்பதுல போலாமாமா. நம்ம வண்டி இப்போ அறுபதுல போயிட்டு இருக்கு. அவங்களே போர்டு வச்சிருக்காங்க. ஆனா ரோடு பாத்தீங்களா குண்டும் குழியுமா வச்சிருக்காங்க. ஹைவேஸை வந்து எப்பவுமே நீட்டா வச்சிருக்காங்க. ஸ்பீடா போற இடத்துல வந்து இப்படி குண்டும் குழியா தான் எப்படி போறது? அண்டு நீங்க வண்டி ஓட்டும் போது சென்டர்ல பாருங்க, நல்லா நோட் பண்ணி பாருங்க. ஹைவேஸ்ல அங்கதான் குண்டும் குழியுமா இருந்திருக்கும். அது மேல தாரை போட்டு அப்படியே பேட்ச் ஒர்க் பண்ணி வச்சிருப்பாங்க. அது இந்த ஓரத்துல அந்த ஓரத்துல அந்த மாதிரி எந்த மாதிரி டேமேஜுமே இருக்காதுங்க. அதனால நீங்க சென்டர்ல போகும்போது பார்த்து போவாங்க. கரெக்டா அந்த இடத்துல தான் குழி இருக்கும். இல்லாட்டி ரோடு கொஞ்சம் டேஞ்சரா இருக்கும், சேதாரமா இருக்கும். இப்போ இன்னும் நூறே கிலோமீட்டர் தாங்க. இப்போ ஒரு இன்னும் ஒரு மூணு கிலோமீட்டர்ல வண்டி நிறுத்திட்டு ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் நம்ம ஒரு ப்ரீ ஒர்க் அவுட் ஒன்று எடுத்துட்டு அப்படியே நம்ம சென்னைக்கு கிளம்புறது தான். இது டிராஃபிக்காக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் போற வழியெல்லாம். இனி நாங்கள் வேற சேப்பாக்கத்துக்கு வேற போகணும். சென்னை வரைக்கும் ஐநூறு கிலோமீட்டர், சேப்பாக்கம் எத்தனை கிலோமீட்டர் இனிமேல் தான் பார்க்கணும். உள்ள ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்கு. ஏன்னா நாங்கள் போகும்போது எப்படியும் ஒரு ஏழு மணிக்கு மேலே ஆயிரும். கோயம்புத்தூர் டிராஃபிக்கே தாங்க முடியாது, சென்னை டிராஃபிக் எப்படி இருக்கு போகணும்னு தெரியல. வாங்க பார்க்கலாம். கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நானூறு நானூறு கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். எத்தனை மணிக்கு வந்தோம் பார்த்தீங்கன்னா நாலு ஐம்பதுக்கு இந்த இடத்துக்கு வந்தோம். அப்புறம் வந்து டீ குடிச்சிட்டு இப்போ வந்து நம்ம pre work pre work out supplement mix பண்ணி குடிச்சிட்டு அப்படியே நம்ம கிளம்ப போகிறோம். இப்போ யார் ஓட்ட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த நூறு கிலோமீட்டர் நம்ம சஃபீர் தான் ஓட்ட போகிறோம்.
ஓகே, இது உள்ள வச்சு.
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு பத்துக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நான் சொன்ன மாதிரி ஏழு மணிக்கு போவோமான்னு தெரில. சென்னையோட டிராஃபிக் எப்படி இருக்குன்னு தெரில. அண்டு ப்ரீ ஒர்க் அவுட் சாப்பிட்டோன்னே கொஞ்சம் தெளிவான மாதிரி இருக்கு எங்களுக்கு. நாங்கள் அதுக்காக தான் ப்ரீ ஒர்க் அவுட் எடுத்தோம். தூக்கம் வர மாதிரி இருந்தோம்னா அந்த ப்ரீ ஒர்க் அவுட் எடுத்தோம். ஆக்சுவலி இது வந்து ஒர்க் அவுட்டுக்கு முன்னாடி இருப்பாங்க. நாங்கள் இப்போ டிராவல் பண்ணுறதுனால கொஞ்சம் அசதி இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த ப்ரீ ஒர்க் அவுட் எடுத்திருக்கோம். இனி போகிற இடம்லாம் டிராஃபிக்காக தான் இருக்கும். கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக பத்தாவது சுங்கச்சாவடி தான் லாஸ்ட் சுங்கச்சாவடி நான் நினைக்கிறேன். வரநூல் அப்படிங்கிற ஒரு சுங்கச்சாவடிக்கு தான் வந்திருக்கோம்.
ஆனால் இந்த லாஸ்ட் வந்து ரோடு சரியில்லை,
லாஸ்ட் டோலுக்கு முன்னாடி வர ரோடெல்லாம் அந்தளவுக்கு சரியில்லைங்க, குண்டும் குழியுமா தான் இருக்குது.
பைக்கில் போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
பைக்கில் போனீங்கன்னா ரொம்ப கஷ்டம் தான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் அறுபது மெயின்டைன் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இதில் வேற நீங்கள் ஸ்பீடால வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் நம்ம ஆக்டிவா டயர் வேறு சின்னதா, அதனால கொஞ்சம் உழப்புற மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் எப்படியும் மேனேஜ் பண்ணி வந்துட்டோம். நீங்களும் இந்த சுங்கசாவடிக்கு முன்னாடி வர ரோட்ல பார்த்து வாங்க. அதே நைட் ரைட்லாம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக சேஃபாக வாங்க. காலையில கூட தெரியுங்க குழி இருந்தா, ஆனால் நைட்டெல்லாம் ஒன்றுமே தெரியாது. அதனால பார்த்து சேஃபாக வாங்க. இனி டிராஃபிக் ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். முன்னாடி பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ராலி
இதுவரை டிராஃபிக் இல்லை கைஸ். லாஸ்ட் அந்த சென்னையோட லாஸ்ட் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் மட்டும் டிராஃபிக்ஸ் வந்து டிராஃபிக் வந்து பயங்கரமா இருக்கு.
ஆறு அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க.
கைஸ், பார்த்தீங்கன்னா இன்னும் கரெக்டாக ஐம்பது கிலோமீட்டர் இருக்கு சென்னையில் சென்னைக்கு. இந்த ஐம்பது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து கிலோமீட்டர் நாங்கள் போயிருப்போம்னு நினைக்கிறேன். பத்து கிலோமீட்டர் ஃபுல்லுமே டிராஃபிக் தாங்க.
இப்போ டிராஃபிக் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனி போகிறதான் ரிஸ்க்கு. பார்க்கல எவ்வளோ டயத்தில் நாங்கள் போய் ரீச் ஆகிறோம்னு. சேப்பாக்கத்துக்கு தான் போகணும். பார்க்கல எவ்வளோ சீக்கிரத்தில் போய் ரீச் ஆகிறோம்னு. கோயம்புத்தூர்லேருந்து சென்னை வந்து ஐநூறு கிலோமீட்ரு, நானூற்றம்பது கிலோமீட்டர் வரைக்கும் இந்த டிராஃபிக் பிரச்சனைலாம் இல்லை. இந்த ஐம்பது கிலோமீட்டர்ல இந்த டிராஃபிக் பிரச்சனைலாம் வந்துச்சு. இப்போ தான் ஃபர்ஸ்ட் சிக்னலை தாண்டணும். நீ வர வர சிக்னல்லாம் வரும்னு நினைக்கிறேன். டிராஃபிக்கும் அதிகமாகிட்டே இருக்குது. டைம் வந்து இப்போ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு மணிங்க. நல்லா டிராஃபிக் ஆகிற டைம் தான் இதெல்லாம். அதுவும் சென்னை வேறு எவ்வளோ டிராஃபிக்காக இருக்க போதோ தெரியல. ஏழு மணியில் ஆனால் இன்னும் க்ரௌட் அதிகமாக தான் ஆகும். நான் சொல்லும்போது டைம் வந்து ஆறு மணிங்க, ஐம்பது கிலோமீட்டர் இருக்குன்னு சொன்னேன். ஆனால் இப்போ எவ்வளோ டைம் பார்த்தீங்கன்னா ஆறரை. அரை மணி நேரமாக எத்தனை கிலோமீட்டர் நாங்கள் தாண்டி வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணு கிலோமீட்டர் தாங்க தாண்டி வந்திருக்கோம். அவ்வளோ டிராஃபிக்கு. இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் டிராஃபிக் இல்லாமல் இருக்குது. இன்னும் முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் இருக்குது சென்னைக்கு. மேப்பில் மேப்பில் பார்க்கும்போது முப்பத்தி ஏழு கிலோமீட்டருக்கு நாங்கள் ரீச் ஆக வேண்டிய இடம். இப்போ ஓரளவுக்கு டிராஃபிக் இல்லாமல் போயிட்டு இருக்கோம். ஆனால் அப்புறம் நீங்கள் பார்த்தீங்களா, அதுலேருந்து நாங்கள் வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. கைஸ், கரெக்டாக டைம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஐம்பதுங்க. நாங்கள் வந்து சேப்பாக்கத்தில் ஒரு ரூமில் ஸ்டே பண்ணியிருக்கோம். நான் நானூற்றம்பது கிலோமீட்டர் நீங்கள் சென்னை கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு வந்தீங்கன்னா ஈஸியாக வந்துடலாம். ஆனால் அந்த ஐம்பது கிலோமீட்டருக்கு பாருங்கள், அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் டிராஃபிக்குங்க. சே சேப்பாக்கத்துக்குள்ளே வரதான் நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்ச் பை இன்ச்சாக நகர்ந்துட்டு இருக்காங்க. அப்புறம் கோயம்புத்தூர் to சென்னை வந்தீங்கன்னா ஆக்டிவாக எனக்கு எவ்வளோ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் மொத்தமாக ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வந்துச்சு. சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறுவாக்குள்ளே முடிச்சிடலாம். நீங்கள் சாப்பிட்றத பொறுத்து தான் இருக்குது கைஸ். அப்புறம் அவ்வளோதான் இன்றைக்கி இந்த வீடியோ இதோட எண்ட் ஆகுது. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ட்ராவல் கண்டென்ட் சந்திக்கலாம்.